செத்து போன mummy உயிரோட வந்தா எப்படி இருக்கும்? வாங்க பாப்போம். இங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பீச்சுக்கு போறாங்க. அங்க எல்லாரும் மண்ணை தோண்டி விளையாடுறாங்க. திடீர்னு பார்த்தா
இங்க பாருடா, ஏதோ தெரியுது,
உள்ள இருந்து ஒரு கை வருது.
கை மாதிரி இருக்கே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பயந்து மிரண்டு போனாங்க. அப்போ
ரெண்டாயிரம் வருஷமா தூங்கிக்கிட்டு இருந்த என்ன குத்தி குத்தி எழுப்பிட்டாங்க. எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது. டேய் மம்மிடா, ஓடுங்க
சொல்லிட்டு ஓடிட்டாங்க. பயங்கரமான பசியில இருக்கிற அந்த mummy ஊருக்குள்ள போய் கடைகள்ல இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாம் எடுத்து சாப்பிடுது. இத பார்த்து மக்கள் பயந்து போறாங்க. மம்மிக்கு இன்னும் பசி அடங்கல. வீட்டுக்குள்ள போது அங்க இருக்கிற ஃப்ரிட்ஜ பாக்குது. என்னடா இது புதுசா இருக்கே. mummy அதுல இருக்க கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்து குடிக்குது. அங்க நடக்கிற மக்களை தூக்கிட்டு போய் சாப்பிடுது. குழந்தைகளை தூக்கிட்டு போயிடுது. அப்போ கருப்பசாமி கோயில் பூசாரி கருப்பசாமி கிட்ட வேண்டுறாரு.
இந்த ஊருக்குள்ள ஏதோ ஒரு கெட்ட சக்தி வந்து மக்களை பாடாப்படுத்துதே, நீதான் வரணும் கருப்பா.
அன்னைக்கு ராத்திரியே கருப்பசாமி வந்தாரு. mummy இந்த பக்கம் வீட்டுல தூங்கிட்டு இருக்க ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் சாப்பிட போச்சு. இத பார்த்த கருப்பசாமி அவளை மொத அட்டாக் பண்ணி தடுத்து நிறுத்தினாரு. கருப்பசாமி அடியை தாங்க முடியாத mummy சொல்லுது.
கருப்பசாமி, நிறுத்துங்க, எனக்கு பசிக்குது, நான் என்ன பண்ணுவேன்?
நீ உயிரோட இருந்தாதான் பசிக்கும். போ, உனக்கு முக்தி அளிக்கிறேன். நீ பாதாள உலகத்திலே இரு.
நான் திரும்பி வருவேன். ஹா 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 ஹா.